மத்தேயு இருபத்தி எட்டு. ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வருது. அப்போது மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்குறதுக்காண்டி வாராங்க. அப்போது பூமி மிகவும் அதிரும்படியாக கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசல்ல, அந்த கல்லறையோட வாசல்ல இருந்த கல்லை புரட்டி போட்டு அந்த கல்லுக்கு மேலே உட்கார்றாரு. அந்த கர்த்தருடைய தூதனுடைய ரூபம் எப்படி இருந்ததுன்னா, மின்னலை போலவும் அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையை போல வெண்மையாகவும் இருந்துச்சாம். இதை பார்த்துட்டு இருந்த அந்த கல்லறையை காவல் காத்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த காவல் காத்துட்டு இருந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா பயந்து திடுக்கிட்டு செத்தவங்க போல கிடந்தாங்களாம். அந்த ஸ்திரீகள் கல்லறை கிட்ட வராங்க. அப்போ தூதன் வந்து ஸ்திரீகளை பார்த்து சொல்றாரு, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீசர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதன் வந்து மகதலேனா மரியாள்கிட்டையும் மற்ற மரியாள்கிட்டையும் சொல்கிறாரு. இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அதை கேட்டோடனே பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாக புறப்பட்டு சீசர்கள்ட்ட போய் அதை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஓ ஓடி போகிறாங்க. அப்படி போகும்போது வழியில் ஏசப்பா வந்து அவங்களுக்கு எதிர்பட்டு வராங்க. வந்துட்டு வாழ்கன்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ஸ்திரீகள் வந்து ஏசப்பா கிட்ட வந்து அவருடைய பாதத்தை தழுவி அவரை பணிந்து கொள்கிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க அந்த ஸ்திரீகளை பார்த்து, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த ஸ்திரீகளும் போயிட்டாங்க. அந்த கல்லறையை காவல் காத்து கொண்டிருந்த அந்த காவல் சேவகர்களில் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா நகர நகரத்துக்குள்ளே போகிறாங்க. போய் அங்கே பிரதான ஆசாரியர்கள்ட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்படி தூதன் வந்தது, கல்லறையோட வாசலை திறந்தது, இது எல்லாத்தையும் காவல் சேவகர் வந்து பிரதான ஆசாரியர்கள்ட்ட போய் அறிவிக்காங்க. அப்போது இந்த பிரதான ஆசாரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மூப்பர்களெல்லாம் கூடி வர செஞ்சு ஆலோசனை பண்ணுறாங்க. என்ன என்ன பண்ணலாம்னு சொல்லி ஆலோசனை பண்ணிவிட்டு இந்த சேவகர்கள் கையில் அவங்களுக்கு வேண்டிய பணத்தை சேவகர்கள்ட்ட கொடுக்காங்க. கொடுத்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்லணும்னா, நாங்கள் நித்திரை பண்ணிகிட்டு இருக்கச்சுல நாங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தோம். அப்போ சீசர்கள் வந்து ராத்திரி வந்து க- கல்லறை திறந்து ஏசப்பாவுடைய அந்த சரீரத்தை களவ களவாண்டி களவாய் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். தேசாதிபதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா நாங்கள் வந்து அவர் எப்படியா சமாதானப்படுத்தி உங்களை தப்ப விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் சேவகர்கள்ட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க கையில் அவங்களுக்கு வேண்டிய பணத்தையும் கொடுக்குறாங்க. இந்த சேவகர்களும் தங்களுக்கு சொன்னபடியே எல்லாருக்கிட்டையும் அப்படியே சொல்கிறாங்க. இதை நிறைய யூதர்கள் நம்பினாங்க. இன்னைக்கு வரைக்கும் யூதர்களுக்குள்ள இந்த பேச்சு தான் பிரசித்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பதினோரு சீசர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பா சொன் ஏசப்பா சொல்லியிருந்தாங்களா கலிலேயாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் கலிலேயாவில் ஏசப்பா தங்களுக்கு குறித்திருந்த அந்த மலைக்கு போகிறாங்க. அங்கே போய் ஏசப்பாவை அந்த மலையில் கண்டு ஏசப்பாவை பணிந்து கொள்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து அதை சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட வராங்க, வந்து அவங்களோடு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க. இதோட இந்த மத்தேயு பகுதி முடியுது.